கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாள் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு புது விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த அரசியலில் திமுகவுக்கு எதிரான உள்ள அனைத்து திமுகவுக்கு எதிரான ஒரு கோஷ்டின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இந்திய அளவில் இருக்குது. அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. அவங்க திமுகவுக்கு எதிராக பேசுகிறது மட்டும்தான். அதுக்கு எவ்வளோ கேவலமாலாம் இறங்கி என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பேசுவாங்க. தனி மனித விஷயங்களெல்லாம் இறங்கி பேசுவாங்க. அந்த தனி மனித விஷயங்களில் இறங்கி பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்குது, அதை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து இந்த காணொலியோட நோக்கம். திரு கலைஞர் அவர்கள் வந்து மூன்று மனைவிகளை கட்டினாருன்ற ஒரு விஷயத்த பல வருஷமாக இவங்க எல்லாம் பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. கலைஞர் அவர்களுக்கு வந்து முதல் மனைவி வந்து அவங்க காலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ரெண்டாவது மனைவிக்கு தான் நம்ம முதல்வர் அவர்கள் குடும்பம் அவங்க எல்லாமே இருக்காங்க. அவர் வந்து மூணாவதாக திரு ராசாத்தி அம்மா அவர்களை மன மணந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. இதை வந்து அவரவர்கள் தனிப்பட்ட விஷயம். ஆனால் இதை வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கலைஞர் வீட்டுக்கு, கலைஞர் குடும்பத்துக்கும் திமுக அதை எதிராக அரசியல் பேசுகிற அத்தனை பேருக்கும் இந்த ஒரு விஷயத்தை பேசுகிறத ஒரு பழைய பழக்கமாக வச்சுருக்கானுங்க. இதில் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாத சில பேர்லாம் கூட பேசுவாங்க. நான் ஒரு தடவை ஒரு ஒரு உபன்யாசம் பண்ணுற ஒரு லேடி வந்து சம்மந்தமே இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருந்துச்சு. மனைவி துணைவின்னு இது பேசுனுச்சு. இது என்னடா இது உபன்யாசம் பேச பேசுது, இது ஏன்டா இந்த விஷயத்த பேசுதுன்னா, கிருஷ்ணருக்கு எத்தனை ஒய்ஃப்னு பேசிட முடியுமா, இல்லை சிவனுக்கு எத்தனை ஒய்ஃபுங்கிறதெல்லாம் பேசிட முடியுமா? உபன்யாசம் பண்ணுற நீ உபன்யாசம் தானே பண்ணணும், இதெல்லாம் ஏன்டா பேசுது அப்படின்னு நான் நினச்சேன். அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ இந்த விஷயத்தை எதுக்கு நான் இப்போ சொல்ல வரணும்னு நினைக்கிறேன்னா, ஏற்கனவே வந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து பல மனைவிகள் இருக்காங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு அவரோட மனைவி வந்து கேரளாவில் கல்யாணம் பண்ண அவரோட மனைவி வந்து க கேரளாலேயே காலமாயிடுறாங்க. அவங்க அவங்க பேர் சதானந்தவதின்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது அவர் மனைவியை கல்யாணம் பண்ணி அவர் சென்னையில் கொண்டு வந்து வச்சுருக்காரு. அந்த ரெண்டாவது மனைவி வந்து பெட் ரிட்டன் ஆகிடுறாங்க. அப்படி இருக்கும்போது தான் அவர் வந்து திரு ஜானகி அம்மாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஜானகி அம்மாவோட பே பே பேக்ரவுண்டு, அவங்க எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க, ரெண்டாவது மனைவி இருக்கும்போதே மூணாவது மனைவியை கல்யாணம் பண்ணாமலே எப்படி எம்ஜிஆர் வச்சுருந்தாரு, இதெல்லாம் பற்றி அதிமுக காரவங்க பேசின விஷயங்களே இருக்குது. அதிமுக பல கட்டுரைகள் இருக்குது, அதெல்லாம் போய் பேசுறது இதெல்லாம் வந்து இல்லை. ஆனால் இந்த எம்ஜிஆர் அப்புறம் வந்து திரு ஜெயலலிதா அவர்களை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஆராசாவோட வார்த்தைகளில் சொல்லணும்னா எம்ஜிஆரோட அந்த புறத்துலேருந்து வந்தவர்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்டு. அந்த விஷயத்தெல்லாம் நான் பேச விரும்பலை. ஆனால் இது வந்து எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி பல மனைவிகள் இருக்காங்க, பல தாரங்கள் இருக்காங்கிற விஷயத்த பொதுவெளியில் யாருமே பேச மாட்டாங்க, பொதுவெளியில் யாருமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு அது என்ன சொல்கிறது, பிளைண்டான க ஃபேன்ஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குருட்டுத்தனமான ஒரு உள்ள ஃபேன்ஸ். அவங்களுக்கு என்னன்னாக்கா இந்த மாதிரி பல மனைவிகள் வச்சுருக்கிறதையே அவரோட ஆண்மையோட பெருமையாக பேசுகிற பழக்கம் ஒன்று, மட்டமான பழக்கம், அதை உண்டு, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா, திரு வன்னியர் சங்க அனைத்து இந்திய பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி வன்னியர் இதுக்காக உள்ள தலைவர் வந்து திரு சிஎன்ஆர் அவர்கள் அனைத்து சேனல்லையும் பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் அவர் பார்த்துருப்பீங்க. சிஎன் ராமமூர்த்தினா ஒரு ஏகப்பட்ட சேனலில் ராம்தாஸுக்காகவும் பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இல்லை, ராம்தாஸ்க்கு எதிராகவும் அன்புமணிக்கு எதிராகவும் பல பேட்டிகள் கொடுத்துருக்காரு. அவர் என்னெல்லாம் பேட்டி கொடுத்தாரோ, இந்த மாதிரி அவங்க வீட்டில் கலவரம் நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, சொத்துக்காக அடுக்கிறாங்களா, எதெல்லாம் அவர் சொன்னாரோ அப்போ அதெல்லாம் வந்து ஒரு காசிப் மாதிரி இருந்துச்சு. என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்காருன்னு. ஆனால் ஒரு நாள் ராம்தாஸே பத்திரிகையாளர்களை எல்லாம் கூட்டி எங்கள் அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சு, அன்புமணி வந்து பாட்டில் எடுத்து அவங்க அம்மா அடிச்சாருங்கிற வரைக்கும் சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தில் இப்போ அன்புமணியும் வெளியில் சொல்லாத ஒரு விஷயம், ராம்தாஸ் வெளியில் சொல்லாத ஒரு விஷயம், சிஎன்ஆர் அவர்கள் பல முறை சொல்லியும் அதை யாரும் சொல்லலைங்கிறதுல அதை மருத்துவம் யாரும் பேசலை. என்னென்னா ராம்தாஸ் அவர்களோட ரெண்டாவது மனைவி திரு சுசீலா அவர்களை பற்றி சிஎன்ஆர் அவர்கள் பல தடவை பேசியிருக்காரு. பல தடவை பேசி அதை இது பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த சுசீலாவை பற்றி ராம்தாஸுக்கு இப்படி ஒரு லைஃப் இருக்குங்கிறத பற்றியோ, ராம்தாஸோட ரெண்டாவது மனைவி சுசீலாவுக்கும் அன்புமணிக்கும் தான் இந்த டக் ஆஃப் வார் நடக்குங்கிறத பற்றியோ பொது வெளியில் எந்த ஊடகங்களும் எதிர் அரசியல் பேசுகிறவங்களும், அதாவது எதிர் அரசியல் பேசுகிறவங்களும் அதிமுக, பிஜேபி இந்த மாதிரி எதிர் அரசியல், பாமக எதிராக, பாமக ஒட்டி இருக்க திமுகவுக்கு எதிராக இருக்கிற பாமக அணைப்பாக இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி ராம்தாஸ்க்கு ஒரு ரெண்டாவது ஒய்ஃப் இருக்குது, அது வந்து அவங்க வீட்டில் டாமினேட் பண்ணுது, அதனால தான் அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி சண்டை நடக்குதுன்னு ஒருத்தன் கூட பேச மாட்டான். இதில் ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கலைஞரோட குடும்பத்தை பற்றி நாளுக்கு நாள் பேசுகிற ஊடகங்கள் ஒரு நாள் கூட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ராம்தாஸோட அவர்களோட அந்த ரெண்டாவது மனைவியை பற்றி ஒருத்தனுமே பேச மாட்டாங்க. இதை எப்படி சொல்லணும்னா, அந்த ஆனியன் ரோஸ்ட் சேனலில் ஏலியன் ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்லுவார் ப்ரிவிலேஜுங்கிற ஒரு வார்த்தை. ப்ரிவிலேஜ்னா சலுகை, ப்ரிவிலேஜ்னா ச சலுகை இல்லை, அதோட சரியான வார்த்தை வந்து சொகுசு. அதாவது ராம்தாஸ் போன்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து வந்த ஒரு தலைவருக்கு கிடைக்கிற அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த சொகுசு. ராம்தாஸ் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா கூட அதை வெளியில சொல்லிக்காத அப்படியே கம்கமாக இருக்கிற ஊடகங்கள், எதிர் அரசியல் செய்கிறவங்க, எதிர்கட்சிகள், அரசியல் இதெல்லாம் ரொம்ப விஷயமா ராம்தாஸை இப்படி போற்றி பாதுகாக்கிறவங்க யாருமே வந்து ராம்தாஸோட இந்த செகண்ட் ஒய்ஃபை பற்றி அன்புமணிக்கும் ராம்தாஸுக்கும் இருக்கிற இப்போ வந்து சிஎன்ஆர் வந்து லேட்டஸ்ட்டாக சொல்லிட்டாரு, பாமகவோட பொதுச் செயலாளராகவே சு சுசீலாவை தான் அறிவிக்க போறாரு ராம்தாஸ்ங்கிற அளவுக்கு சொல்லிட்டாரு. இதை பற்றி ராம்தாஸ் சிஎன்ஆரை தவிர பொது ஊடகங்களில் நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் ஒருத்தர் மட்டும்தான் பேசியிருக்காரு, வேற யாருமே பேச மாட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகனா எந்த விதமான காரணமும் இல்லாமல் எந்த விதமான மோட்டிவேஷனும் இல்லாமல் எதுக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு சாக்க சொல்றது. அதே குற்றச்சாட்டு மற்ற கட்சிகள் மேலேயோ மற்ற கட்சி தலைவர்கள் மேலேயோ வரும்போது மூடிக்கிட்டு இருக்குது. இதுதான் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் செய்து. இதுல ஊடகங்கள் படு மோசமான வேலையை செய்யறாங்க. யாருமே இந்த சுசீலா விஷயத்தை பேச மாட்டேங்கிறாங்க. பேசணும்னு நான் சொல்லலை, ஆனால் கலைஞருக்குன்னா உடனே டபுள் கொம்பு முளைக்குதுல உங்களுக்குலாம். அது என்ன அடுத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து வந்த ஒரு ஆளுன்றதுலாம் பயந்துருக்கீங்களா? இல்லை அவங்க பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் மேலே உங்களுக்கெல்லாம் பயமா? நியாய தர்மமெல்லாம் பேச மாட்டீங்களா நீங்களாம்? அதனால் இந்த விஷயத்த, இந்த ப்ரிவிலேஜுங்கிறது எப்படி இந்த சமூகத்தில் பிற்படுத்தப்பட்டவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் எப்படி இது வழங்கப்படுது, மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்னால் உடனே அவங்க மேலே பாஞ்சு பிடுங்குற ஒரு க மனநிலையும் எப்படி அரசியல் தலைவர்கள் அரசியல் பேசுகிறவங்களுக்கும் ஊடகங்களுக்கும் இருக்குங்கிறத இதில் இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கா காணொலிக்கு ஆதரவு தாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.